السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ரூஹுல்லாஹி ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் ஒரு கபருஸ்தானை கடந்து போகிறார்கள். அப்போது ஒரு மண்ணறையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட கபருஸ்தானுக்கு உள்ளே நடக்கிற காட்சிகளை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காட்டுகிறார். அவர்கள் எந்த கபரை கடந்து போனார்களோ அந்த கபருக்கு உள்ளே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற மனிதர் அல்லாஹ்வால் வேதனை செய்யப்படுகிறார். அவருடைய கபரோ நரகமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப வேதனைப்பட்டார். இந்த ஆளு என்ன பாவம் செஞ்சாரோ தெரியலையே, அவரு கபரஸ்தான அல்லாஹ் தஆலா நரகமாக ஆக்கிட்டானே என்று வேதனைப்பட்டுட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கபரஸ்தானை தாண்டி போயிட்டார். சில மாதங்கள் கழித்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதே கபரஸ்தான வழியாக வருகின்ற பொழுது சில மாதங்களுக்கு முன்னால பார்த்த அந்த கபரஸ்தானை இப்போதும் பார்க்கிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு பெரிய மாற்றம், அல்லாஹ்வுடைய பெரிய உதவி. இன்றைக்கு அந்த கபரிலே அடக்கமாக இருக்கக்கூடிய அந்த மனிதரோ நிம்மதியாக இருக்கிறார். அவர் கபரு பிரகாசமாக இருக்கிறது. அவருடைய கபரோ சொர்க்கமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆச்சரியப்பட்டாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஒரே மனுஷன்தான், ஒரே கபரு தான், ஒரே வாழ்க்கை தான். சில மாதங்களுக்கு முன்னால நரகமாக இருந்த அந்த கபருஸ்தான் சில மாதங்களுக்கு பின்னால சொர்க்கமாக மாற்றப்பட்டதை நினைச்சு சந்தோஷப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வை புகழ்ந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் காரணத்தை தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டார். என்ன காரணம்? நரகமா இருந்த கபரை அல்லாஹ் எப்படி சொர்க்கமா மாற்றினான், எதனால மாற்றினான் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் தெரிந்து கொண்ட ஆசைப்பட்ட போது தெரிந்து கொள்ள ஆசைப்பட்ட போது அல்லாஹு தாலா ஈசா நபியை வஹீயின் வழியாக கூப்பிட்டு அல்லாஹு தாலா சொன்னான். அல்லாஹ் சொன்னா, நபி அவர்களே, இந்த மனுஷன் உலகத்துல வாழும் பொழுது ஒரு பெரும் பாவியாக மோசமான மனிதனாக வாழ்ந்தான். அவன் செஞ்ச பாவத்தினால, அவன் செஞ்ச தீமையினால அவனுடைய கபிரஸ்தான நான் நரகமாக ஆக்கியிருந்தேன். இப்ப ஏன் சொர்க்கமா மாத்தின அப்படின்னு கேட்டா, இந்த ஆளு இறந்து போகும் பொழுது இவனுடைய மனைவி கர்ப்பமாக இருந்தாங்க. இந்த ஆளு இறந்து போகும் நேரத்துல இவனுடைய மனைவி கர்ப்பமாக இருந்தாங்க. அந்த கர்ப்பத்துல ஒரு பிள்ளையும் சுமந்தாங்க.
இவன் இறந்த நேரத்திலே கர்ப்பமாக இருந்த அந்த மனைவி, இவனால உருவான குழந்தைய தன் வயிற்றுல சுமந்த இவனுடைய மனைவி சில மாசம் கழிச்சு அந்த அம்மாவுக்கு இவனுடைய மரணத்திற்கு பின்னால இவனுடைய மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்த ஆண் குழந்தைய கொஞ்ச நாளைக்கு முன்னால இந்த அம்மா மதரசால கொண்டு சேர்த்துட்டாங்க. இவனுடைய மனைவிக்கு இவனால் பிறந்த ஆண் குழந்தைய அந்த அம்மா மதரசால சேர்த்துட்டாங்க. இவனுக்கு பிறந்த அந்த மகன் மதரசால உட்கார்ந்து என்னுடைய வேதத்தை படிக்கிறான். வேதத்திலே உள்ள என்னுடைய பெயரையெல்லாம் அவன் சொல்லுகிறான். என் பெயரை சொல்லி என்னுடைய மகன் வேதத்தை மதரசாவிலே கற்றுக்கொண்டிருக்கிறான். ஃபஸ்தஹைத்து மின் அபதி, எனவே என் அடியான விஷயத்திலே நான் வெட்கப்பட்டேன். இந்த அடியான விஷயத்திலே நான் வெட்கப்பட்டேன். என்ன வெட்கப்பட்டேன்? அனு அசிபஹு பி நாரி பி பஸ்னில் அரபி வ வலதுஹு எதுக்குரு இஸ்மி அலா வஜ்ஹில் அரபி. இவனுக்கு பிறந்த அந்த மகன் மதரசாவிலே என் பெயரை சொல்லி வேதத்தை படிக்கின்ற பொழுது அவனுடைய தந்தையாக இருக்கிற இவனை பூமியின் உள்ளே, பூமியின் மேலே இவனுடைய மகன் என்னுடைய பெயரை சொல்லும் போது பூமிக்கு உள்ளே இருக்கிற இவனை என்னுடைய நரகத்தை கொண்டு வேதனை செய்வதற்கு நான் வெட்கப்பட்டேன். இவனுக்கு பிறந்த மகன் மதரசாவுக்கு சென்று என் வேதத்தை படிக்கிறானே, அந்த காரணத்திற்காக வேண்டித்தான், அதற்காக வேண்டித்தான் நரகமாக இருந்த இவனுடைய கபிரஸ்தானை இவன் பிள்ளை மதரசால போய் ஓதுற காரணத்தினால சொர்க்கமாக மாற்றினே என்பதாக ஈசா நபிட்ட அல்லாஹ் உத்தரா சொன்னான். அன்பர்களே, இந்த வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்னவென்றால், நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய நாம் வாழும் காலத்திலோ அல்லது நம்முடைய காலத்திற்கு பிறகோ நம்முடைய பிள்ளைங்க மதரசாலுக்கு ஓதுறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பேரை நம்முடைய பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னு சொன்னா, எந்த மனிதனுக்கு பிறந்த பிள்ளை ஆணோ பிள்ளையோ ஆணோ பெண்ணோ, எந்த மனிதனுக்கு பிறந்த பிள்ளைகள் மதரசாவுக்கு சென்று மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வார்களோ, வேதங்களை ஓதுவார்களோ, அந்த பிள்ளையினுடைய தாய் தந்தையினுடைய கபர் சொர்க்கமாக மாற்றப்படுகிறது. பிள்ளைகள் மார்க்க கல்வியை கற்று குர்ஆனை மனப்பாடம் செய்து ஒரு ஹாஃபிஸாக ஏழு ஆண்டுகள் மார்க்கத்தை படித்து ஒரு ஆலிமாக மாறினால் நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை நாம் போதிப்பதால் அவருடைய அதாபை விட்டு நாம் பாதுகாக்கப்படுகிறோம். அல்லாஹு தாலா இந்த பாக்கியத்தை நமக்கு தருவானார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வான பூமியினுடைய எல்லா ரகசியங்களையும் தெரிந்து கொள்வதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டார். அல்லாஹ் சொல்றான், வகதாலிக நுரி இப்ராஹிம் மலக்கூத்த ஸமாவாதி வல் அர்த். வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய, வானத்திலும் பூமியிலும் நடக்கக்கூடிய அதிசயமான எல்லா காட்சிகளையும் விஷயங்களையும் அந்த ஆட்சிகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நாம் காட்டினோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் பேசுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் நடக்கிற எல்லா காட்சிகளையும் இந்த பூமியில் நடக்கிற எல்லா காட்சிகளையும் பார்ப்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டார். அப்போது அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வானத்தை திறந்து காட்டினான், பூமியை திறந்து காட்டினான். அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபிக்கு வானத்தை காட்டின உடனே ஏழு வானங்களும் அவருடைய கண்களுக்கு தெரிந்தது. ஏழு வானங்களுக்கு மேலே இருக்கிற சொர்க்கத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார். அந்த ஏழு வானங்களுக்கு மேலே இருக்கிற அல்லாஹ்வுடைய அர்ஷ், அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார். அவர்களுக்கு அல்லாஹு தாலா பூமியில் நடக்கிற அத்தனை காட்சிகளையும் காட்டிய உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பூமியை பார்க்கிறாங்க. முழு உலகமும் அவருடைய கண்களுக்கு தெரிந்தது. உலகத்தில் நடக்கிற எல்லா காட்சிகளும் அவர்களுக்கு தெரிந்தது. எல்லா படைப்புகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார். அப்போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு உலகத்தில் நடந்த, வானத்திலும் பூமியிலும் நடந்த அத்தனை காட்சிகளையும் அவர்களுக்கு அல்லாஹு தாலா காட்டிய போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பூமியில ஒரு ஆளை பார்க்கிறாங்க. ஃபரஆ ரஜுலன் அலா மாசியத்தின். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லா ரகசியங்களையும் அல்லாஹ் திறந்து காட்டிய போது பூமியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆளை பார்க்கிறாங்க. அந்த ஆளு ஒரு மோசமான பாவத்தை செய்து கொண்டது. அவன் செய்த அந்த பாவம், அவன் எங்கேயோ உட்கார்ந்து ரகசியமான ஒரு பாவத்தை செய்யறான். அல்லாஹ் உத்தலா இப்ராஹிம் நபிக்கு காட்டி கொடுத்த உடனே அதை அவங்க பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டு, இந்த அடியான் நன்றி கெட்ட அடியானாக இருக்கிறானே, அல்லாஹ்வுக்கு பாவம் செய்யக்கூடிய அடியானாக இருக்கிறானே என்று கோபப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பதுவா கேட்டுட்டாங்க. அந்த அடியானுக்கு எதிராக அல்லாஹ்ட்ட அவங்க சாபம் விட்டாங்க. அல்லாஹும் மக்ஸிஃப் பிஹி, யா அல்லாஹ் இந்த அடியானை பூமியால் சொறி வாங்கி, பூமி இந்த அடியானை முழுங்கட்டும், பூமி இந்த அடியானை தனக்குள் இழுத்து கொள்ளட்டும், இந்த அடியான் பூமியால் விழுங்கப்பட்டு செத்து போகட்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட அந்த அடியானுக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்சிட்டாங்க. நபிமார்கள் துவா கேட்டா அந்த துவாவை அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். பாவம் செய்யக்கூடிய அந்த அடியான் பூமியால விழுங்கப்பட்டு இறந்து போகணும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டவுடனே அல்லாஹ் தஆலா பூமிக்கு உத்தரவு போட்டான். பாவம் செய்த அந்த மனிதனை பூமி விழுங்கியது, அந்த மனிதன் இறந்து போனான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு காட்சியை பார்க்கிறார், இன்னொரு மனிதனை பார்க்கிறாங்க. அந்த மனிதனும் பாவம் செய்து கொண்டிருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் அந்த மனிதனுக்கு எதிராக அல்லாட்ட கையேந்தினாங்க, யா அல்லாஹ், பாவம் செய்யக்கூடிய இந்த அடியானையும் பூமி விழுங்கட்டும், இந்த அடியானை இறந்து போகும். அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவாவை கேட்டு ஏற்றுக்கொண்டான். அந்த அடியானும் பூமியால் விழுங்கப்பட்டான், இறந்து போனான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் இன்னொரு மனிதனை பார்க்கிறாங்க. அந்த மனிதனும் பாவம் செய்து கொண்டிருந்தான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் யா அல்லாஹ், இந்த மனுஷனும் பாவம் செஞ்சுறான், பாவம் செய்யறான், இந்த அடியானையும் அழித்து விடு, கொன்று விடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல் அல்லாஹ்ட்ட மூன்றாவதாக ஒரு மனிதனுக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்ச உடனே அல்லாஹ் தஆலா சொன்னா, மகலன் யா இப்ராஹிம், இப்ராஹிமே மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள், பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே பாவம் செய்யக்கூடிய இரண்டு அடியானை உங்களுக்கு காட்டினேன், அவர்களை அழிக்கும்படி நீங்களும் துவா செஞ்சீங்க. உங்க துவாவை கேட்டு இத்தனை நாட்களாக அந்த ரெண்டு பேரும் பாவம் தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. இத்தனை நாட்களாக பாவம் செய்து கொண்டிருந்த அந்த இரண்டு அடியார்களையும் நான் பொறுமையாக பார்த்து கொண்டே இருந்தேன், மன்னித்துக் கொண்டே இருந்தேன். ஒரு நாள் தான் அந்த ரெண்டு பேரும் செஞ்ச பாவத்தை உங்களுக்கு காட்டினேன், பொறுமை இல்லாம அழிக்க சொன்னீங்க, அழிச்சிட்டேன். இனிமேலும் ஒவ்வொரு ஆளையா பார்த்து நீங்க அழிக்க சொன்னா நான் அழிக்க தயார் இல்லை. இதற்கு மேல இந்த பூமியில் நடக்கிற இந்த ரகசியத்தையும் யார் செய்யக்கூடிய பாவத்தையும் நான் உங்களுக்கு காட்டவும் மாட்டேன். இதுக்கு மேல எந்த பாவிக்காவது நீங்க சாபம் விட்டா அந்த சாபத்தை ஏற்று என் அடியார்களை நான் அழிக்கவும் மாட்டேன். நபி அவர்களே, ஒவ்வொரு பாவம் செய்யக்கூடிய அடியானையும் நான் கோபப்பட்டு அழிக்க ஆரம்பிச்சா இந்த உலகத்துல எந்த மனுஷனும் வாழ மாட்டான். எனவே நபி அவர்களே, எந்த அடியான் பாவம் செய்தாலும் அந்த அடியானை நான் உடனே அழிப்பதில்லை. பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அடியாண்டையும் ஒவ்வொரு மனுஷன்டையும் நான் ரெண்டு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன். பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனுஷன்டையும் ரெண்டு விஷயத்தை நான் எதிர்பார்த்து தான் அழிக்காம ஒவ்வொரு மனுஷனையும் விட்டு வச்சிருக்கிறேன். ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இம்மா ஐ யதூப இலைய கபல மௌத்திஹி ஃபஅதூப அலைஹி. ஒரு அடியான் எவ்வளவு காலம் பாவம் செஞ்சாலும், எவ்வளோ நாட்களாக பாவம் செஞ்சாலும் நான் அழிக்கிறது இல்லை. அந்த அடியாண்ட ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கிறேன். நான் எதிர்பார்க்கிற முதல் விஷயம் என்னவென்றால், இந்த அடியான் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் மௌத்தா போறதுக்கு முன்னால, இறந்து போறதுக்கு முன்னால என்னைக்காச்சும் ஒரு நாளே இந்த அடியான் என்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடுவான், செய்யக்கூடிய பாவத்தையெல்லாம் விடுவான், அவன் பாவம் மன்னிப்பு தேடுவான் என்று நான் எதிர்பார்த்துதான் அவனை அழிக்காம வச்சிருக்கிறேன். இந்த அடியான் எப்படியாவது மௌத்தா போறதுக்கு முன்னால ஒரு நாள் பாவ மன்னிப்பு தேடிவிட்டால் அந்த அடியானை நான் மன்னித்து விடுவேன், அந்த அடியானை நான் பொருந்திக் கொள்வேன், என்னுடைய வேதனையை விட்டும் அந்த அடியானை நான் பாதுகாத்து விடுவேன். நான் எதிர்பார்க்கிற முதல் விஷயம், இறந்து போறதுக்கு முன்னால எப்படியாவது இந்த அடியான் பாவத்தை விடுவானே, பாவ மன்னிப்பு கேட்டு நல்லவனாக மாறுவானே என்று எதிர்பார்த்துத்தான் என் அடியானை நான் அழிக்காமல் விட்டு வச்சிருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். இரண்டாவதாக சொன்னான், ஒயிம்மா ஐயமூத்த ஃபயதவு கல்பன் சாலிஹா ஃபயஸ்தக்ஃபிரு லி அபீஹி ஃபஅக்ஃபிர லஹுமா பிதுஆஇஹி. இன்னொரு விஷயம், இந்த அடியான் பாவம் செய்யக்கூடிய இந்தந்த அடியார்கள் ஒருவேளை பாவ மன்னிப்பு தேடாம கெட்டவனாகவே இறந்து போயிட்டாலும் கூட, பாவம் செய்யக்கூடிய என் அடியான் திருந்தாமல் பாவியாகவே நல்லவனாக மாறாம கெட்டவனாகவே அவன் இறந்து போயிட்டா கூட, அப்போது கூட நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன். என்ன விஷயம் தெரியுமா? இந்த அடியான் பாவியாக இறந்து போனாலும் கூட இவனுக்கு பிறந்த பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக இருந்து, இவனுக்கு பிறந்த பிள்ளைங்க சாலிகான பிள்ளைகளாக இருந்து, பாவியாக இறந்து போன தன்னுடைய தந்தைக்காக, பாவியாக இறந்து போன தன்னுடைய அப்பாவுக்காக இவனுக்கு பிறந்த அந்த பிள்ளைகள் பாவ மன்னிப்பு தேடினாங்கன்னு சொன்னா, இவனுக்கு பிறந்த அந்த நல்ல பிள்ளைகள் தன்னை பெற்றெடுத்த வாப்பாவுக்கு அம்மாவுக்கு செய்யக்கூடிய துவாவை கொண்டு பாவ மன்னிப்பு தேடுவதை கொண்டு இவனுடைய நல்ல பிள்ளையான இவனுக்கு பிறந்த அந்த பிள்ளையினுடைய துவாவை கொண்டு இறந்து போன என்னுடைய தாயை மன்னிக்கிறேன், தந்தையை நான் மன்னிக்கிறேன். ஆக ரெண்டு விஷயத்துல ஒண்ணு ஒண்ணு இவன் இறந்து போவான், இறந்து போறதுக்கு முன்னால தௌபா செய்வான், அதனால என் மன்னிப்பு கிடைக்கும். அல்லது இவன் பாவியாக இறந்து போனாலும் கூட இவனுக்கு பிறந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருந்து அந்த நல்ல பிள்ளைகள் இவனுடைய பிள்ளைகள் இவனுக்காக துவா செஞ்சா அதனால் என்னுடைய அடியான் மன்னிக்கப்படுவானே. இந்த இரண்டு விஷயங்களை எதிர்பார்த்துத்தான் நான் பாவம் செய்யக்கூடிய அடியார்களை மன்னிக்கிறேன், விட்டு வைக்கிறேன் என்று அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து சொன்ன செய்தியை தஃசீர் முகாத்தில் இப்னு சுலைமான் என்ற கிதாபிலும் இன்னும் பல கிதாபுகளிலும் இந்த செய்தியை நாம் காணுகிறோம். எனவே அல்லாஹு தாலா நம்முடைய பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக வளர்க்கப்பட்டார், நம்முடைய பிள்ளைகளை இறை அச்சமுடைய பிள்ளைகளாக நாம் வளர்த்து விட்டார். ஒரு நல்ல நீயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம இறந்து போறதுக்கு முன்னால நம்முடைய காலத்திலேயே நம்முடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட்டார். நம்ம இறந்து போகக்கூடிய அந்த சமயத்துல நம்ம பிள்ளைகளை எப்படி விட்டுட்டு போகணும்? சொல்லக்கூடிய பிள்ளைகளாக, அமல் செய்யக்கூடிய பிள்ளைகளாக, குர்ஆனை ஓதக்கூடிய பிள்ளைகளாக, உலகமெல்லாம் போற்றக்கூடிய நல்ல குணங்கள் உடைய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்ப்பதும் நல்ல பிள்ளைகளாக விட்டு செல்வதும் நம்முடைய கபரஸ்தானுக்கு அது சொர்க்கத்தை வாங்கி தரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா உலகத்திலே நாம் வாழும்போது நல்லவர்களாக வாழ்வதற்கும் மௌத்தா போவதற்கு முன்பாக தௌபா செய்வது தௌபா செய்து நல்லவர்களாக மரணிப்பதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளை இறை அச்சமுடைய குர்ஆனை கற்ற மார்க்க கல்வியை படித்த சாலிகான பிள்ளைகளை ஆக்குவானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய காலத்திலும் நம்முடைய காலத்திற்கு பிறகும் நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துஆ செய்வதற்கும் இந்த துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை கொண்டு நம்முடைய மன்னரை வாழ்வு சிறப்பாக அமைவதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.